நாடு முழுவதும் உள்ள ஆயிரத்து நூற்று ஐம்பது சுங்கச்சாவடிகளில் வருடாந்திர ஃபாஸ்டேக் பாஸ் திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. முதல் நாளில் நேற்று இரவு ஏழு மணி வரை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் ஃபாஸ்டேக் வாங்கியுள்ளனர். இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நேற்று முதல் நாடு முழுவதும் உள்ள சுமார் ஆயிரத்து நூற்று ஐம்பது சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் வசதியை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளது. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் கூற்றுப்படி செயல்படுத்தப்பட்ட முதல் நாளில் இரவு ஏழு மணி வரை சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பயனர்கள் வருடாந்திர பாஸை வாங்கி செயல்படுத்தியுள்ளனர். பாஸ் பயனர்களுக்கு சுமூகமான பயண அனுபவத்தை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அதிகாரிகள் மற்றும் நோடல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. மூன்றாயிரம் ரூபாய்க்கு ஒரு முறை கட்டணம் செலுத்துவதன் மூலம் ஃபாஸ்டேக்கை அடிக்கடி ரீசார்ஜ் செய்ய வேண்டிய அவசியத்தை போக்கும் நோக்கில் ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பாஸ் ஒரு வருடம் அல்லது இருநூறு சுங்கச்சாவடி கடவைகளுக்கு செல்லுபடியாகும். ஜம்மு காஷ்மீரில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபதாக உயர்ந்துள்ளது. மாயமான அறுபத்தி ஒன்பது பேரை தேடும் பணி இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிஷ்ட்வார் மாவட்டத்தில் ஒன்பதாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் மச்சியல் மாதா கோவிலுக்கு செல்லும் வழித்தடத்தில் சொசிடி கிராமம் உள்ளது. மச்சியல் மாதா கோயிலுக்கு இந்த கிராமம் வழியே வாகனங்களில் செல்ல முடியும். அதன் பிறகு எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். இக்கோவிலுக்கு வருடாந்திர யாத்திரை நடைபெற்று வந்த நிலையில் சொசிடி கிராமத்தில் நேற்று முன்தினம் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருந்தனர். அப்போது பயங்கர மேக வெடிப்பு ஏற்பட்டு மிக பலத்த மழை கொட்டியது. இதனால் மலைச்சரிவில் சகதி மற்றும் பாறைகளுடன் பாய்ந்த வெள்ளப்பெருக்கில் வீடுகள், கட்டடங்கள், கடைகள், கோயில்கள், வாகனங்கள், மரங்கள், மின்கம்பங்கள், பாதுகாப்பு சாவடி, பாலம் உள்ளிட்ட கட்டமைப்புகள் வாரி சுருட்டியது போல் நாசமடைந்தன. இதில் அறுபது பேர் உயிரிழந்தனர். மேலும் காணாமல் போன அறுபத்தி ஒன்பது பேரை தேடும் பணி இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேக வெடிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவாரின் சஷோதி பகுதியை மத்திய அமைச்சர் ஜிதேந்தர் சிங் நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீட்புப் பணிகளில் விமானப்படை, இந்திய ராணுவம், காவல்துறை ஆகியவை ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பலத்த காயமடைந்த ஐம்பத்தி இரண்டு பேர் ஜம்மு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மணிப்பூர் மற்றும் மேற்கு வங்காள ஆளுநராகவும் அவர் பணியாற்றியதை நினைவு கூர்ந்துள்ளார். தனது நீண்ட பொது வாழ்வில் மக்களின் நலனுக்காக பாடுபட்டவர் என்று கூறியுள்ள குடியரசுத் தலைவர், தமிழகம் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் அவரது குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக தெரிவித்துள்ளார். தேச கட்டமைப்பிற்கும் சேவைக்கும் தமது வாழ்நாளை அர்ப்பணித்த தீவிரமான தேசியவாதியாக அவர் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பாஜகவை விரிவுபடுத்த அவர் கடுமையாக உழைத்தார் எனவும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் அவர் ஆழ்ந்த பற்று கொண்டிருந்தார் என்றும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார்.
நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவுக்கு ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவால் மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். இளம் வயதிலிருந்தே எளிமையுடனும் பணிவுடனும் தன்னலமற்ற சேவைகளுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது மறைவு தேசத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும் என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இல கணேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மாற்றுக் கொள்கைகள் கொண்ட இயக்கங்களில் உள்ள தலைவர்களிடத்திலும் மரியாதை பாராட்டியவர், மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரிகம் பேணி காத்தவர், அரசியல் வாழ்க்கைக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பொது வாழ்வுக்கு தம்மை அர்ப்பணித்தவர் என தெரிவித்துள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இல கணேசனை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தங்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினரை இழந்துவிட்டதை போல் உணர்வதாக பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவரது வழிகாட்டுதலால் கட்சியில் நல்ல தலைவர்களை பார்க்கிறோம் என்று கூறியுள்ள வானதி சீனிவாசன், தங்கள் கட்சி ஜனநாயகத்தின் மதிப்புகளை பின்பற்ற வேண்டும் என்று இல கணேசன் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். ஜூலை மாதத்தில் இந்தியாவின் சரக்கு ஏற்றுமதி முன்னேற்றம் கண்டுள்ளது. ஏழு புள்ளி மூன்று சதவீதம் உயர்ந்து முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு நான்கு பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் தற்காலிக தரவுகளின்படி பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சியின் முக்கிய இயக்கிகள் பொறியியல் பொருட்கள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், மின்னணுவியல், மருந்துகள் மற்றும் கரிம மற்றும் கனிம ரசாயனங்கள் ஆகும். இவற்றில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு புள்ளி எட்டு ஒன்று பில்லியன் டாலர்களிலிருந்து கடந்த மாதம் சுமார் முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்து மூன்று புள்ளி ஏழு ஏழு பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. சென்னை மற்றும் திண்டுக்கல்லில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் அசோக் நகரில் உள்ள அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டில் காலை ஏழு முப்பது மணி முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னையில் உள்ள வீட்டிலும் சோதனை நடந்து வருகிறது. கிருஷ்ணரின் பிறப்பை குறிக்கும் ஜன்மாஷ்டமி விழா இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மதுரா மற்றும் பிருந்தாவனத்தில் உற்சாகம் கரை புரண்டோடுகிறது. கிருஷ்ணரின் பிறப்பிடமான மதுராவில் உள்ள பாங்கே பிஹாரி கோயில், பிரேம் மந்திர், இஸ்கான் கோயில் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மபூமி கோயில் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான கோயில்கள் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கும் இடையே அலாஸ்காவில் நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. உக்ரைன் ரஷ்யா இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவரும் நடவடிக்கைகளை அமெரிக்க அதிபர் டிரம்ப் மேற்கொண்டுள்ளார். இந்த சூழலில் அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தின் ஆங்கரேஜ் நகரில் அமெரிக்க அதிபர் டிரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் மூன்று மணி நேரம் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. பின்னர் இருநாட்டு அதிபர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். உக்ரைன் போர் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் நிச்சயம் நல்ல தீர்வு எட்டப்படும் என்றும் புட்டின் நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே ட்ரம்ப் புட்டின் இடையேயான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை மாஸ்கோவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்று பதினான்காக உயர்ந்துள்ளது. கடந்த சில தினங்களாக கைபர் பக்தன்குவா மாகாணத்தில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. கொட்டி தீர்க்கும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல நகரங்கள் தண்ணீரில் மிதக்கின்றன. கடந்த முப்பத்தாறு மணி நேரத்தில் மட்டும் வெள்ளத்தில் சிக்கி குறைந்தபட்சம் இருநூற்று பதினான்கு பேர் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நகரங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என்பதால் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் வாழும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.